ஓகே, இங்கே நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோயில், திருப்பெருந்துறை அப்படிங்கிற கோயிலை பார்த்தீங்கன்னா முன்னாடி கூரையில் பார்த்தீங்கன்னா குரங்கு உடும்பு இங்கே இருக்கு. அது எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட மனது பார்த்தீங்கன்னா குரங்கு போல இருக்கும். உடும்பு பார்த்தீங்கன்னா விடாப்புடி பிடிச்சபடி விடாது. அந்த உடும்பு நம்ம தூக்கணும் அப்படின்னா பரட்டி தூக்கினா தான் முடியும். இந்த மாதிரி திருடர்கள்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உடும்பை பிடிச்சி மாடியில் போட்டு அதை கயிறை கட்டி ஏற்றுவாங்க. அப்போ இருக்கிற அந்த உடும்பை மிரட்டி தான் அதை எடுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கக்கூடியதை இப்போ மனசை குரங்கு போல இருக்கக்கூடிய மனசை என்ன ஒன்றா நம்ம சிவனை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு விடாப்புடியோட பிடிச்சிக்கிறணும். இந்த அளவுக்கு ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுதான் உடம்பு சொல்லியிருக்காங்க. நல்லா கலை நியம் கொண்ட நல்ல நிறைய சிற்பங்கள்லாம் நிறைய இருக்கு. பெருமான், எம்பெருமான், சிவபெருமான் அவரோட பார்த்தீங்கன்னா நாகம் வடிவத்தில் இருக்கு. நாகம் எந்த அளவுக்கு படம் பிடித்து ஆடுமோ அதே மாதிரி இருக்கு. ஒரு புலர்கள் மாதிரி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. சிறிய சிற்பங்கள், இந்த மாதிரி சிற்பங்கள் இதெல்லாம் ஒரே கல்லால செதுக்கப்பட்டது. ஒரே கல்லால செதுக்கப்பட்டது. இந்த நடராசர் நாட்டியம் ஆடக்கூடியது. கீழே ஒரு அறக்கரை போட்டு மிதிச்சுட்டு அது மேலே ஏறி உட்காந்து நடனம் ஆடக்கூடிய, ஒரு காலை கீழே ஊன்றி ஒரு காலை மேலே ஏற்றி இந்த அளவுக்கு நடனம் ஆடக்கூடிய இந்த சிலைக்கு உண்டு. கைகள் கரங்கள் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு 3 3 6 6 4 கைகள், 4 8 கைகள் உண்டு. இந்த அளவுக்கு இதெல்லாம் ஒரே கல்லால் செதுக்கப்பட்டு, இந்த கூரையிலேருந்து ஒரே கல்லால் செதுக்கப்பட்டு இதை வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இது ஒரு பெண் தெய்வம் ஈஸ்வரி. இது நடன கோலத்தோட இருக்கக்கூடாது. அப்படியே சத்துருவமா ஒவ்வொரு விஷயத்தையும் தத்துருவமா வடிவமைச்சிருப்பாங்க. நரம்புகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. நரம்பு, நவக்கண்ணு, நவக்கண்ணுகள்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அப்படியே எப்படி மொழிகள்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வச்சிருக்காங்க. விரல்கள் எல்லாம் மனுஷனுக்கு எப்படி இயற்கையாக இருக்குமோ அதே மாதிரி நரம்புகள், மொழிகள், அது மாதிரி பாதத்தில் சலங்கல், இதெல்லாம் வந்து சலங்கை, சிலம்பு, நரம்புகள் எப்படி வருமோ அதே மாதிரி ஒவ்வொரு இதுகளுக்கும் ஒவ்வொன்றும் வரும். இந்த அளவுக்கு சிற்பங்கள் தச்சுரூபமாக அப்படியே உடைச்சி வச்சிருக்காங்க. ஆவுடையார் கோவில் திரும்பரித்துறை. மச்ச அவதாரம். ஒவ்வொரு கதைகள் நிறைய, இதை பற்றி கதைகள் நிறையா இருக்கு. அசுரனை வதம் செஞ்சு குடலை பிடுங்கி மாலையா போட்டு குடலை அப்படியே அவுந்து பிரகலாதன் அவரோட பத்தியில மெச்சி அவர் தகப்பனார, பிரகலாதர் தகப்பனார் தான் இது. அவரோட மெச்சு தூணுலேருந்து இங்கே தெய்வம் இருக்கா அங்கே தெய்வம் இருக்கான்னு பிரகலாதனோட அப்பா வந்து தூணை அடிச்சு உடைக்கும் போது அதுலேருந்து இவர் தோன்றி மனிதன் உருவத்தில் தோன்றி அது குடலை பிடித்து அதை வச்சு வாசப்படியில் வச்சு எடுத்து எடுத்து இது மாதிரி அற்புதமான ஒரு படைப்பாக கொடுத்துருக்கோம். அந்த காலத்தில் மனிதர்கள்லாம் எப்படி அவ்வளோ தத்துரூபமாக வரைஞ்சிருக்கான் பார்த்தீங்கன்னா, நவம்பெல்லாம் அப்படியே தத்துருவா இருக்கும். சிலம்பு முளைகள்லாம் அப்படியே தத்துருவமா. இதெல்லாம் 800 வருஷங்கள் 500 வருஷம் அதுக்கு மேலே கடந்து போயிட்டு இருக்கு. என்னமோ சதலம் அடையாம அப்படியே இருக்கு. இதெல்லாம் ஒரே தூணு. மேலே பார்த்தீங்கன்னா கூரையெல்லாம் அப்படியே இப்போ பெயிண்ட்டு அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சோ அதே போல தான் இருக்கு. ஆணியை வச்சு அடிச்சு அந்த காலத்தில் பட்டை கம்பி, இரும்பு கம்பி, அது மாதிரி இது நெட்டுலையுமே இந்த கூரைகள் ரவுண்டில் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு மன்னர்கள் கட்டப்பட்டது, எல்லாம் ராஜாக்கள் வந்து கட்டப்பட்டது. ஒவ்வொரு மன்னர்களும் இதை கட்டி வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அந்த காலத்துல சொல்லுவாங்க பூதம் கட்டினது அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, மனிதர்கள் தான் எல்லாமே கட்டினது. இந்த அளவுக்கு ஆற்றல் பெற்றிருக்கு. இன்னும் நிறைய வீடியோக்கள்லாம் இருக்கு, அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டே வருவோம். ஓகே, அடுத்ததை பார்ப்போம் அங்கிட்டு போய்.